கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் முத்துக்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அவர்களுடைய அந்த நூல் வெளியீட்டு விழாவில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் பங்கேற்றிருந்தாங்க. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் பங்கேற்று பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சாங்க. அதில் கூடுதலாக ஒன்று பார்த்தோம்னா திமுக கூட்டணி வந்து மைனஸ் ஆக்குவோம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தையும் பேசியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்ச aadhav arjuna கூட மன்னராட்சின்ற மாதிரியான ஒரு கருத்தை முன் வச்சு பேசியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒரு மாற்றம் வரும் அப்படின்ற ஒரு கருத்தையும் முன் வச்சதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது ஜூனியர் விகடன் விகடன் குழு வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கு ஆர்எஸ்எஸ், குறிப்பாக குருமூர்த்தி, பாண்டே உள்ளிட்ட பலரும் பல்வேறு பல்வேறு வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து அவங்க வந்து ரொம்ப காலமாக அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அது நீதி கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலிருந்தும் திராவிட முன்னேற்ற கழகம் உருவாகிற காலத்திலிருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீதி கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் வீழ்த்துவதற்கு பல்வேறு வழிகளில் வந்து அவங்க வந்து பல்வேறு விதமான வேலைகளை நுணுக்கமாக செய்வாங்க. எப்பயுமே ஒரு நுணுக்கமாக செய்வாங்க. அது வந்து வீழ்த்துவது போல் தெரியாமல் சில வேலைகளை வந்து இந்த பார்ப்பன கூட்டங்கள் வந்து தொடர்ந்து செய்யக்கூடிய வேலைகள் தான். அதை தான் இங்கேயும் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப நரித்தனமான வேலைகளை அவங்க செஞ்சுருக்காங்கன்றதான் அங்கே நம்ம பார்க்க முடியுது.
இல்லை, அம்பேத்கர் புக் வெளியீட்டு விழா தானே அது?
இல்லை, அதை தான் அதை தான் அவங்க பார்க்க முடியுது. அப்படித்தான் வருவாங்க. அம்பேத்கர் தான் கையில் எடுப்பாங்க, பெரியாரையும் கையில் எடுப்பாங்க, முற்போக்குன்னு வாங்க. ஆனால் அவங்க பேசக்கூடிய விஷயங்கள் என்ன, யாரை அழைக்கிறார்கள், ஏன் அவங்க அழைக்கிற அழைக்கிறாங்க, ஏன் அழைக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கவனிக்கணும். இப்போ விஜயை அழைக்க வேண்டிய அவசியம் என்ன? எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற இடத்துல விஜய் அழைக்க வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை, திருமாவளவன் அவர்கள் தானே அழைச்சிருக்காங்க.
இல்லை, அதான் திருமாவளவனை அழைக்கிறாங்க. திருமாவளவனையும் விஜயையும் இணைத்து அழைக்க வேண்டிய அவசியம் என்ன? இன்னைக்கு சீமானோட சொல்லியிருக்காரு இணைய அழைச்சிருக்கணும். நானும் சொல்கிறேன், சீமான், விஜய், ஆதவ் அர்ஜுனமா இப்படிதான் நீங்கள், இதுதான் சரியான ஒரு நரேசனாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க விஜய் வந்து எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற இடத்துல அவர் என்ன பேசணும்? அப்ப அந்த புத்தகத்தை தொகுத்ததை பத்தி புத்தகத்தை அவர் படிச்சிருக்கணும், அந்த புத்தகத்தை முன்கூட்டியே அவர் வாசிச்சிருக்கணும். அந்த வாசிப்புல இருந்து அவர் என்ன சொல்ல வராரு, அந்த புத்தகத்துல என்ன இருக்குன்றத அவருடைய ரசிகர்களுக்கோ அவருடைய தொண்டர்களுக்கோ அல்லது இந்த மக்களுக்கோ அவர் ஒரு விஷயத்த சொல்லணும். ஆனா அப்படி சொல்லப்பட்டதா அப்படின்னா சொல்லப்படலை. ஒரு ரெண்டு ரெண்டு விஷயங்கள் மட்டும் அம்பேத்கரை பத்தி, அம்பேத்கர் எவ்வளவு சிரமப்பட்டாரு, எவ்வளவு கடினமான இடத்துல இருந்து அவர் நியூயார்க்கில் போய் படித்தார், பல்வேறு படிப்புகளை படித்து ஒரு வண்டி ஓட்டக்கூடியவனோட உயர்ந்தவரா இழிவானவரா அம்பேத்கர் நடத்தப்பட்டார் அப்படிங்கிற விஷயத்த பதிவு செஞ்சார். ஆனால் அந்த புத்தகத்தில் என்ன செய்திருக்கு அப்படிங்கிறத அவர் படிச்சாரா அப்படின்றதெல்லாம் அவர் வெளிப்படுத்தலை. அவர் எந்த விஷயத்தையுமே சொல்லலை. அதுக்கு முன்னாடி aadhav arjuna பேசும்போது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மிக மோசமாக தவறாக அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா தவறாகத்தான் அவர் பேசினார். aadhav arjuna பேசிய விஷயங்கள் எல்லாமே மிக தவறான விஷயங்கள் தான், எதுவுமே சரின்னு சொல்ல முடியாது. இங்க நடக்க அதை தான் நம்ம பதிவு செய்ய வரோம்.
என்ன என்ன தவறான விஷயம் என்ன?
இங்க வந்து மன்னராட்சி நடக்குது அப்படின்னு பதிவு செய்கிறார். இங்க யாரும் வந்து கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி அப்படின்னு சொல்லிலாம் இங்க அப்படியே தேர்ந்தெடுத்து ஆட்சியை கையில கொடுக்கல, மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அரசியல் என்ன, ஸ்டாலின் அவர்களுடைய அரசியல் என்ன? ஸ்டாலின் வந்து இப்ப நாம என்ன பேச வரோம்னா, Stalin is dangerous more than Karunanidhi அப்படின்னு யார் வாயிலிருந்து வந்துச்சுன்னா பார்ப்பனர்களுடைய வாயிலிருந்து இங்க வருது. ஹெச் ராஜா போன்ற பார்ப்பனருடைய வாயிலிருந்து வருது. ஆனா aadhav arjuna வாயிலிருந்து என்ன வருதுன்னா, aadhav arjuna நான் பிராமினா இருக்கலாம், பார்ப்பனர் இல்லாம இருக்கலாம், ஆனா நவீன பார்ப்பனர், நவீன பார்ப்பனர். நான் அப்படிதான் இல்ல அப்படி இல்லை, நான் சொல்ல வரேன், அதை தெளிவா அதை பதிவு செய்யறேன்.
இல்லை, எதிர்ப்பவரெல்லாம் பார்க்கணும் சொல்றீங்களே,
நவீன பார்ப்பனராக இருக்கக்கூடிய aadhav arjuna என்ன பதிவு செய்யறாருன்னா, சாமியார்கள் போலி சாமியார்கள் நிறைய இருக்கிறாங்க, ஆனா காஞ்சி பெரியவா ரொம்ப நல்லவர் அப்படிங்கிறார். எப்படி காஞ்சி பெரியவா ரொம்ப நல்லவர்? அனுராதா அனுராதாட்ட கேட்போமா? அனுராதா ரமணன் அவங்ககிட்ட கேட்போமா? கா காஞ்சி சங்கராச்சாரியர் எவர் நல்லவர் கேட்போமா? நாங்க ஊத்தவாயன் தான் சொல்லுவோம். காஞ்சி சங்கராச்சாரியர் ஊத்தவாயன், சாதி சாதி வெறிய, சாதியை பாதுகாப்புறதுக்கு தான் சங்கரமடங்கள் இருக்கு. ஆனா அந்த சங்கரமடம் உயர்ந்தது போல் பேசுகிறார் aadhav arjun பேசுகிறார். சங்கரமடத்தை இடித்து தரமட்டமாக்குவோம் என்று திருமாவளவன் சவால் விட்டுருக்க காலங்கள்லாம் இருக்கு. அந்த காலத்துல இந்த குழந்தை அர்ஜுன் அர்ஜுன் இந்த aadhav arjuna என்ற குழந்தை எங்க இருந்துச்சு? சங்கர மடத்தை தரமட்டமாக்குவோம், சாதியத்தை பாதுகாக்கிறது, எனவே அதை தரமட்டமாக்குவோம், சங்கர மடங்கள் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை திருமாவளவன் பேசுறார். இதெல்லாம் aadhav arjunaக்கு தெரியுமா? aadhav arjunaக்கு விடுதலை சிறுத்தை கட்சியுடைய வரலாறு தெரியுமா? aadhav arjunaக்கு சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய திருமாவளவனுடைய வரலாறு தெரியுமா? நாங்க கேட்கிறோம் திருமாவளவன் அவர்கள்ட்ட, நீங்க என்ன நினைச்சு இவரை கட்சியில சேர்த்திருக்கீங்க? சனாதனத்தை ஒழிப்பதற்காக கட்சியில சேர்த்திருக்கீங்களா, இல்ல அவருடைய பொருளாதாரம் தேவை என்பதற்காக கட்சியில சேர்த்திருக்கீங்களா?
இல்லை அந்த அளவுக்கா விசிக தலைவர்
இந்த கேள்வி விசிகாவை நோக்கி இருக்கு, திருமாவளவனை நோக்கி நம்ம கேட்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, திருமாவளவன் உண்மையிலேயே சனாதனத்துக்கு எதிராக, இன்னும் சொல்ல போனா அம்பேத்கர் இன்னைக்கு சொல்றாரு, அவர் மேடையில சொல்றாரு, அம்பேத்கரை இன்னைக்கு எல்லோ எல்லா அமைச்சர்கள் வந்து கும்பிடுறாங்கன்னா அதுக்கு காரணம் இன்னைக்கு விஜய் தான்ங்கிறாரு. திருமாவளவன் தான் காரணம். நாங்க சொல்றோம், திருமாவளவன் மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனா இன்னைக்கு வந்து சேரி முழுவதும் போய் அம்பேத்கரை பெரியார கொண்டு போய் சேர்த்ததுல திருமாவளவனுடைய பங்கு என்ன? இன்னைக்கு அனைத்து கட்சிகளுமே இன்னைக்கு வந்து அம்பேத்கரை வணங்குவதற்கு, அம்பேத்கருக்கு மாலை போடுவதற்கு, அம்பேத்கருடைய சொற்பொழிவுகள் இன்னைக்கு வந்து பல இடங்களில் பேசுவதற்கு, அம்பேத்கருடைய புத்தகங்கள் இன்னைக்கு நாட்டுமயமாக்கப்படுவதற்கு பல்வேறு வேலைகளை திருமாவளவன் செய்தார். திருமாவளவன் தான் அதுல பங்கு இருக்கு. நீ திருமாவளவனுடைய பங்கை கொண்டு போய் விஜய்க்கு சேர்ப்பது எப்படி சரியா இருக்கும்? நீ விஜய் கட்சியில இருக்கியா, திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கியா?
எவ்வளவு பெரிய மோசமான ஒரு பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்க திருமாவளவன் தான் பங்கு இருக்கு. பல்வேறு அமைச்சர்களா இருக்கட்டும், இன்னைக்கு யாராக இருக்கட்டும், இன்னைக்கு எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் சொல்றதுக்கான காரணமே திருமாவளவனுடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்கு, திருமாவளவனுடைய உழைப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு aadhav arjuna என்ன சொல்றாரு? காஞ்சி பெரியவர் ரொம்ப நல்லவர்ன்றாரு. அப்புன்னு ஒரு ரவுடியோட சேர்ந்து சங்கர் ராமனை படுகொலை செய்தவர், ஒரு கொலை குற்றவாளி சங்கராச்சாரி. இந்த வரலாறு தெரியுமா ஆதவ் அர்ஜுனுக்கு? தெரியுமா அந்த வரலாறு தெரியுமா? அப்ப அவரை வந்து நல்லவர்னு சொல்றாருன்னா இவர் யார்? ஆதவ் அர்ஜுன் யார்? ஒரு பார்ப்பன கைக்கூலி.
இல்லை மாற்று
இந்த பார்ப்பன கைக்கூலி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வந்து இணைஞ்சிருக்குன்னா திருமாவளவன் மிகுந்த எச்சரிக்கையோடு இதை அணுக வேண்டும். ஆதவ் அர்ஜுனை கட்சியில் வைத்திருக்கலாமா? நான் கட்சியில் இருந்து நீக்குங்கன்னு சொல்ல வரல, அது எனக்கு அவசியமும் இல்லை.
இல்லை அது பற்றி இல்லை அதை பற்றி பரிசீலிக்கிறோம் நாங்கள், முன்னணி நிர்வாகிலாம் எங்களை பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்களே விசிக தலைவர்.
ஆனால் கட்டுப்படுத்தணும். அவர் அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு, அவர் நடவடிக்கை எடுக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கட்டுப்படுத்தணும். இது என்ன முழு முழுக்க முழுக்க திமுகவை எதிர்த்து ஏற்கனவே கடந்த முறை என்ன பேசுறாரு, ஒரு படத்துல நடிச்சுட்டு வந்து இன்னைக்கு வந்து துணை முதல்வர் ஆகிறாங்க அப்படின்னு சொல்லி உதயநிதிக்கும் திருமாவளவனுக்கும் சண்டை இழுத்து விட வேலையை செய்கிறார். அந்த சூழ்ச்சி வேலைகளை செய்கிறார், இந்த பார்ப்பன நரித்தந்திரங்களை செய்கிறார், நவீன பார்ப்பனரா இருந்து இந்த வேலைகளை செய்கிறார். அப்புறம் இன்னைக்கு வந்து மன்னராட்சி நடக்குது அப்படிங்கிறார். அப்ப முழுக்க முழுக்க வன்மத்தோட பேசுறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தில் வன்மத்தோட பேசுறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்துல கருத்தியல் இல்லைங்கிறார். கருத்தியல் தலைவர் வந்து முதலமைச்சர் ஆகணுங்கிறார். யார்? விஜய் முதலமைச்சர் ஆகணுங்கிறாரா? நம்ம கேட்கிறோம். கலைஞரை விட கலைஞரை விட கருத்தியல் தலைவரா? ஸ்டாலினை விட கருத்தியல் தலைவரா? சனாதன எதிர்ப்பை உதயநிதி ஸ்டாலின் சரியாக செஞ்சிருக்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, அந்த மேடையில நீங்க யாராவது நீங்க அம்பேத்கரை வந்து கஷ்டப்பட்டாரு, சிரமப்பட்டாரு, சாதியால சாதிய தீண்டாமையில் பாதிக்கப்பட்டாரு சொன்னீங்களே, சாதிய தீண்டாமை உருவாக்கி இந்து மதம் யாராவது பேசுனீங்களா? பார்ப்பனியம் தான் இந்த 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 இதுக்கெல்லாம் காரணம்னு பேசுனீங்களா? இந்துத்துவம் தான் காரணம்னு பேசுனீங்களா? அம்பேத்கர் ஏன் புத்த மதத்துக்கு மாறினான்னு பேசுனீங்களா? நீங்க அம்பேத்கரை பத்தியே பேசுறீங்க. முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை குறிவைத்து தாக்குவதோட தான் ஆதவ் அர்ஜுனுடைய பேச்சு இருந்தது, விஜயனுடைய பேச்சு இருந்தது. திருமாவளுடைய திருமாவளுடைய அரசியல் என்ன? திருமாவளவனை பார்த்து கேட்கிறாரு, கூட்டணி அழுத்தம் அப்படிங்கிறாரு. இது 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 என்ன இது இது என்ன மனநிலை? இது என்ன மனநிலை இவருக்கு?
இல்லை அம்பேத்கர் அவர்
கூட்டணி அழுத்தம் என்று விஜய் அவர் திருமாவளவன் பதிவு செய்தாரா? அவர் தான் வெளிப்படை ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் இருக்காரு. இது வந்து அரசியல் வேற மாதிரியான நோக்கத்தோட செயல்படுறது, இதுல வந்து எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு அவர் பதிவு செய்கிறார். அவருடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அவர் கருத்தை அங்க பதிவு செஞ்சிருக்காரு. அப்புறம் வந்து கூட்டணி அழுத்தத்தினாலதான் அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை இழிவுபடுத்தும் நோக்கத்தோடு விஜய் கருத்து பதிவு செய்கிறார். ஆதவ் அர்ஜுனா இழிவுபடுத்தும் நோக்கத்தோடு கருத்தை பதிவு செய்கிறார். விகடன் குழு தன்னுடைய வேலையை சரியாக செய்யுது.
அவங்க வேலையை சரியா செய்யறாங்க. ஆர்எஸ்எஸ், குருமூர்த்தி, பாண்டே போன்ற நபர்கள் இங்க என்ன பதிவு இங்க என்ன செய்யணும், தமிழ்நாட்டை எப்படி சீர்குலைக்கணும்? சீமான் மூலமா ஒரு பக்கம் சீர்குலைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் aadhav arjuna மூலமாக இங்க சீர்குலைக்கிறாங்க. அதற்கு விஜயை பயன்படுத்துகிறார்கள். விஜய் விஜய் பேசும்போது என்ன சொல்றாரு? மணிப்பூர்ல ஒன்றிய அரசு வேடிக்கை பார்க்குதுன்னு சொல்றாரு. மணி அப்படி சொல்லிட்டு மணிப்பூர்ல என்ன நடந்துச்சுன்னு பதிவு செய்தாரா? மணிப்பூர்ல அங்க படுகொலை நடக்குது, குக்கி பழங்குடிகளை கொடூரமாக படுகொலை செய்கிறார்கள். அதுல முதல்வருக்கு முதல்வருக்கு எந்த அளவுக்கு பங்கு இருக்கு, முதல்வர் எந்த அளவுக்கு அதை கையை கட்டி வேடிக்கை பார்க்கிறாரு, மணிப்பூர் முதல்வர் எப்படி வேடிக்கை பார்க்கிறாரு, ஒன்றிய அரசு எப்படி வேடிக்கை பார்க்கிறது, இதெல்லாம் பதிவு செய்தாரா? ஒரு வரியை சொல்லிட்டு ஒன்றிய அரசு மீது ஒரு வரியை சொல்லிட்டு இங்கே முழுக்க முழுக்க திமுக மீது பதிவு சுமத்துறாரு. வேங்கைவயல் பிரச்சனை கையில் எடுக்கிறார். வேங்க இது இந்த சமூக ஊடகங்கள்ல சில இந்த பார்ப்பன நரிகள் செய்யக்கூடிய வேலைகளை விஜய் மேடையில செய்யறாரு. இது எப்படி சரியா இருக்கும்? நீங்க மணிப்பூர் சம்பந்தமா பேசும்போது மணிப்பூரை பத்தி விரிவா பேசுனீங்களா? மோடி எந்த மாதிரி அங்க அந்த படுகொலைகளை அங்க அரங்கேற்றிட்டு இருக்காங்கன்னு பேசுனீங்களா? ஆனா வேங்கை வயலை பத்தி விரிவா பேசுறீங்க. ஒன்னு ரெண்டு சம்பவங்கள் நடந்திருக்கிறது, மாற்று கருத்து இல்ல. வேங்கைவயல் குற்றவாளி கைது செய்யப்படவில்லை, கண்டிக்கத்தக்கதுதான். ஆனா அதுக்காக இந்த திராவிட மாடல் அரசை, திமுக அரசை நீங்க இழிவுபடுத்தி பேசுறது எப்படி பொறுமையாக இருக்க முடியும்? மற்ற மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன வேறுபாடு இருக்கிறது? எப்படி கல்வியில் இந்த மக்கள் முன்னேறி இருக்காங்க? கலைஞர் அவருடைய கருத்தியலால் தமிழ்நாடு எவ்வளவு வளம் பெற்றிருக்கு மறுக்க முடியுமா? அதையே இன்றைக்கு நீதி கட்சி தலைவர்களுடைய செயல்பாடுகளை, பெரியாருடைய செயல்பாடுகளை, கலைஞர்களுடைய செயல்பாடுகளை, அம்பேத்கருடைய புத்தகங்களை அரசுடைமையாக்குனது யாரு? அம்பேத்கருடைய புத்தகங்களை அம்பே அண்ணன் சொல்ல போனா இங்க பல்கலை அம்பேத்கருடைய பேர்ல கல்லூரிகளுக்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் பெயர் வைத்தது யாரு? மகாராஷ்டிரிலே அம்பேத்கர் பேர் வைப்பதற்கு எதிர்ப்பு இருந்தது. அந்த நேரத்துல இங்க பெயர் வைத்தது யாரு? கலைஞர் அவர்கள். அப்ப நீங்க வந்து திமுக ஒரு கருத்தியல் இல்லாத போலும், திமுகவுல வந்து கருத்தியல் தலைவர்கள் இல்லாத போலவும்,
இல்லை, இப்போ vck தலைவர் அவர்கள் வந்து ஏன் ஒரு அம்பேத்கர் நிகழ்ச்சி கூட வர மறுக்கிறாரு, அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன அழுத்தம்னு கேட்குறாங்க.
அதான் இன்னைக்கு என்ன நடந்துச்சு, இன்னைக்கு என்ன நடந்துச்சு, நேற்று நேற்று தான் என்ன நடந்துச்சு? முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான மனநிலையில தான் எல்லாரும் பேசுறாங்க. அப்ப இது அவர் முன்கூட்டியே உணர்கிறார், திருமாவளவன் முன்கூட்டியே உணர்கிறார். எனவே இது வந்து திமுக கூட்டணியை பிளவுபடுத்துவதற்காக இப்படி ஒரு ஏற்பாடை செய்கிறார்கள் என்பதை அவர் முன்கூட்டியே உணர்ந்துதான் அவர் அதில் ஏற்க அதில் வந்து இதில் கலந்து கொள்ள மறுக்கிறேன்னு சொல்லி அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்தார். இதுக்கு மேலே அவர் என்ன விளக்கம் கொடுக்கணும்? இதுக்கு மேலே அவர் என்ன விளக்கம் கொடுக்கணும்? aadhav arjuna என்கிற ஒரு நவீன பார்ப்பனர், பார்ப்பனியத்தின் அடியாள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில வந்து இணைஞ்சுக்கிட்டு அவர் செய்யக்கூடிய வேலைகள் முழுக்க முழுக்க திராவிட மாடல் அரசுக்கு எதிராக.
பெரியாரியத்திற்கு எதிராக அவர் வேணா திராவிடம் அங்க சில விஷயங்கள் அது ஒன்று ரெண்டு நல்லா பேசி பேசுவாங்க, திராவிடம் என்றால் எல்லோருக்கும் பொதுவானது அப்படின்னு பேசுவாங்க. ஆனா அவருடைய நோக்கம் என்னவாக இருந்ததுன்னு தான் நம்ம பார்க்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தை இழிவுபடுத்தும் விதமாக தமிழ்நாட்டில் இதெல்லாம் நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க. பாண்டே செஞ்சுட்டு இருக்காங்க, சீமான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, செஞ்சுட்டு இருக்காரு. இன்னும் நிறைய குருமூர்த்தி போன்ற அந்த பார்ப்பன அடியாட்கள்லாம் நிறைய இந்த வேலையை செய்யறாங்க. அதே வேலையை aadhav arjuna செய்யறாருன்றதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
அதில் கூடுதலாக aadhav arjuna அவர்கள் பேசுனதுல ஊழலை ஒழிக்கணும், நீங்கள் தான் அதை முன்னோடியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி விஜயை பார்த்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு.
வரவேற்கிறோம். முதல்ல உங்க அவருடைய மாமனார் வீட்டில இருந்து தொடங்கணும். அவரு விஜய் என்ன செய்யணும்னா அவருடைய சொத்து எவ்வளவுங்கிறத மக்களுக்கு தெரிவிக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஊழலை ஒழிக்கணும்னு சொன்னால் தனக்கு வந்து எதுவுமே இல்லாமல் இருக்கணும், தனக்கு எந்த சொத்தும் இல்லாமல் இருக்கணும். ஏன்னா ஊழல் ஒழிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெறுமனே ஒழிச்சிட முடியாது. ஊழல் வந்து தனியுடைமை கொள்கையில் ஒழிக்கப்பட்டால் மட்டும்தான் ஊழல் ஒழிக்க முடியும். தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு சொந்த வீடை தவிர வேறு எதுவும் இருக்கக்கூடாது. சொந்த வீடு கூட இருக்கக்கூடாது. ஒரு மனிதனுக்கு அரசு கூட வீடு கொடுக்கணும், அது அரசு வீடாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் சரி. தனி உடைமை கொள்கைகள் ஒழிக்காம நீங்க ஊழல் ஒழிக்கவே முடியாது. எனக்கு தனிப்பட்ட முறையில் சொத்து சேர்க்கின்ற உணர்வு இருக்கும் வரை ஊழல் இருந்துகிட்டே தான் இருக்கும். விஜய்க்கு தனிப்பட்ட முறையில் சொத்து சேர்க்கக்கூடாது, விஜய் தொண்டர்கள் சொத்து தனிப்பட்ட முறையில் சொத்து சேர்க்கக்கூடாது. இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் யாருமே இந்தியா முழுவதும் உள்ளவர்களும் தனிப்பட்ட தனி உடைமை இருக்கக்கூடாது. தனிப்பட்ட முறையில் யாரும் சொத்து இருக்கக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட அளவு தான் சொத்து இருக்கணும், அதுக்கு மீறி சொத்து இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வரைமுறை வந்தால் மட்டும்தான் ஊழல் ஒழிக்க முடியும். அது இல்லாமல் நீங்க ஊழல் ஒழிக்கவே முடியவே முடியாது, யாராலையும் முடிக்க முடியாது. புரிஞ்சுட்டீங்களா? ஊழல் ஒழிப்பு என்பது வந்து சும்மா வாயில பேசிக்கிட்டே இருக்காங்க. அது விஜயகாந்த்ல இருந்து எல்லாரும் வந்தோடனே ஊழல் ஒழிப்பு ஊழல் ஊழல் ஒழிப்பு என்பது தனி உடைமை கொள்கை ஒழிக்கப்படணும். யாருக்குமே தனிப்பட்ட முறையில் சொத்து இருக்கக்கூடாது. அப்படியே இருந்தால் அது குறிப்பிட்ட அளவு தான் இருக்கும். அப்படி ஒரு வரையறை இருந்தால் மட்டும்தான் வயிறு எப்படி ஒரு அளவுக்கு மீறி எதை எடுத்துக்கொள்ள முடியாதோ அது மாதிரி ஒரு சொத்து இது இதற்கு மேல யாருக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு வரையறை வந்தால் மட்டும்தான் ஊழலை ஒழிக்க முடியும். இதுதான் ஊழல் ஒழிப்பதற்கான வரைமுறை. தனி உடைமை கொள்கை, தனி உடைமை என்பது யாருக்குமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முறை வந்தால் மட்டும்தான் ஊழலில் யாரும் ஈடுபட மாட்டாங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல இருக்கக்கூடாதுன்னு சொன்னா யார் எனக்கு சொத்து சேர்க்கின்ற என்ன எப்படி ஏற்படும், எப்படி ஊழல் லஞ்சம் இருப்பான், லஞ்சம் வாங்குவான்? அப்ப இதெல்லாம் விஜய் நடைமுறைப்படுத்த தயாரா? தன்னுடைய சொத்துக்களை எல்லாத்தையும் இழந்துட்டு எனக்கு இவ்வளவுதான் சொத்து, இதுவே போதுமானது, இதுக்கு மேல எனக்கு சொத்து உயராது, தனி உடைமை கொள்கையில எனக்கு உடன்பாடு இல்லை, நான் ஊழல் ஒழிக்க தயாராகிவிட்டேன் என்று விஜய் சொல்வதற்கு தயாரா? அல்லது aadhav arjuna சொல்வதற்கு தயாரா? aadhav arjunaவுடைய இன்ன இன்னைக்கு தமிழ்நாட்டில் aadhav arjuna அரேஸ்ன்ற பேர்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு? ஃபைனான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மிக கொடூரமாக மக்களை, மக்களுடைய உழைப்பை சுரண்டி கொளுத்து தின்னுக்கிட்டு இருக்கிறாரு aadhav arjuna.
அவருடைய ஃபைனான்ஸ் நிறுவனம் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. முதல் இவர் தன்னுடைய ஃபைனான்ஸ் நிறுவனத்தை ஒழிக்க சொல்லுங்க. ஃபைனான்ஸ் நிறுவனமே இருக்கக்கூடாது, கந்து வட்டி கும்பல் கந்து வட்டி வாங்குவது தவறு அப்படின்னு முதல் அவர் முதல்ல அவருடைய நிறுவனத்தை மூட சொல்லிட்டு இவர் ஊழல் ஒழிப்பை பேசினாருன்னா நல்லா இருக்கும். நாங்களும் வரவேற்க தயாரா இருக்கோம்.
இறுதி அந்த அம்பேத்கர் அவர்களுடைய அந்த புத்தக வெளியீட்டு விழா, விஜய் அவர்களுடைய அரசியல் பேச்சு, ஆதவ் அர்ஜுனுடைய அந்த திமுக எதிர்ப்பு அந்த கருத்தெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அதை அந்த புத்தகத்தில் என்ன செய்திருக்கிறத பற்றி ஆதவ் அர்ஜுனாவும் விளக்கலை, விஜயும் விளக்கலை. அப்போ இந்த புத்தகத்தை அவர்கள் படித்தார்களா? ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போனால் எப்படி பேசணும், என்ன முறை, என்ன செய், அந்த அந்த மேடை நாகரிகம் என்ன, இதெல்லாம் அவர்கள் யாருமே ரெண்டு பேருமே பொருட்படுத்தலை. முழுக்க முழுக்க அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை திட்டுவதற்காக, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை பிளவுபடுத்துவதற்காக இந்த ஏற்பாடை விகடன் செய்திருக்கிறது. இவர்களும் அதை சரியாக செய்தார்கள். இது ஆர் எஸ் எஸ் உடைய உடனே சங்கி முத்திரை குத்துவீங்களான்னு கேட்கிறேன். ஆமா, நீ சங்கிதான். என்ன காஞ்சி சங்கராச்சாரியர் நல்லவா அப்படின்னா நீ சங்கிதான், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. காஞ்சி சங்கராச்சாரியார் நல்லவர் சொல்ற நீ எப்படி சங்கியாக இல்லாம இருக்க முடியும்? ஆதவ் அர்ஜுனா சங்கிதான், அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? ஒரு நூல் வெளியீட்டு விழால என்ன பேசணுங்கிற வரைமுறையே இல்லாம முழுக்க முழுக்க தவறான செய்திகளை தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க அம்பலப்படுத்தணும்னா உன்னை அம்பலப்படுத்துவதற்கு நாங்கள் எப்போதுமே தயாராக இருப்போம். பெரியாரிஸ்டுகள் நாங்கள், அம்பேத்கரிஸ்டுகள் நாங்கள், மார்க்சிஸ்டுகள் நாங்கள் எப்போதும் தயாராக இருப்போம். மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துவது தான் எங்களுடைய கடமை. இதுதான் எங்களுடைய செயல்.
எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அவர்கள் நூல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பயந்து மிக்க நன்றி சார்.
நன்றி.